அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். S R L M star சேனலை தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். திருக்குறள் தினமும் காலையில் உங்கள் இல்லம் தேடி வரும் தினம் ஒரு திருக்குறள்.
அதிகாரம் எட்டு அன்புடைமை குறள் எண் எழுபத்தி இரண்டு.
வழங்குபவர் உங்கள் ரேணுகா ஸ்ரீகாந்த். திருக்குறள் அறத்துப்பால் இயல் இல்லறவியல் அதிகாரம் எட்டு அன்புடைமை.
குறள் எண் எழுபத்தி இரண்டு. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. குறள் விளக்கம். அன்பு இல்லாதவர் எல்லா பொருட்களையும் தமக்கே உரிமையாக கொண்டு வாழ்வார். அன்பு உடையவரோ தம் உடைமையையும் பிறருக்கு உரிமையாக்கி வாழ்வார். அன்பு இல்லாதவர் எல்லா பொருள்களையும் தமக்கே உரிமையாக கொண்டு வாழ்வார். அன்பு உடையவர் தம் உடைமையையும் பிறருக்கு உரிமையாக்கி வாழ்வார். மீண்டும் சந்திப்போம் நாளை எழுபத்தி மூன்றாவது திருக்குறளில்.
தினம் ஒரு திருக்குறள். இந்த பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் உபயோகமாக இருக்கும்னு நம்புகிறோம். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.